வடமாகாணத்தினுடைய நீர்வளம், விவசாயம், உற்பத்தி, வீட்டுத் தேவைகள் முழுவதுக்குமான நீரின் பெரும்பகுதி நிலத்தடி நீராக வருடந்தோறும் பெய்கின்ற மழை மண்ணுள்ளே சென்று காலங்காலமாக கிணறுகளிலும் குளங்களிலும் சேமிக்கப்பட்ட நீரமுடைய மூலப்பொருளாக இருந்து வந்திருக்கிறது. கட்டுவன் வரத்தலை விளான் பகுதியில் இருந்து அராலி பாலம் வரையும் அமைந்திருக்கின்ற புராதனமான ஒரு நீரோடை, அதுக்கு பெயர் வழுக்கியாறு, வழுக்கையாறு என்றும் சொல்லப்படுகிறது. அது மாரி காலத்தில் பெய்கின்ற மழை, உயரமான புள்ளியிலிருந்து பெய்கிற மழையும் போகும் வழியில் சேர்கின்ற வெள்ளமுமாக அது வெள்ளம் பாய்கின்ற வெள்ளம் முன்னைய காலத்திலேயே அதுக்கு ஒரு தடுப்பணை போடப்பட்ட அந்த நீர் எல்லாம் கடலுக்குள் செல்லாமல் வெள்ளம் வெளியேறவும் வேண்டும். அதே வேளை அந்த நீர் ஊருக்கும் மண்ணுக்கும் இயற்கைக்கும் வளமுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கே முக்கியமான 6 பெரிய குளங்கள் அது போகும் பாதையில் இருக்கின்றன. இன்னும் ஒரு 8 ஆண்டுகளில் எவ்வகையான ஒரு வழுக்கையாறு எமக்கு இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற விடயத்தை ஒரு தொலைநோக்கு பார்வையாக, ஒரு கனவாக விவரித்திருக்கிறோம். நல்லூர் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் இறுதி 10 நாட்களும் கண்காட்சி அமைய இருக்கிறது. நிலத்தடி நீரை நிலத்தை குறுக்குவெட்டாக பார்க்கின்ற ஒரு பார்வை, நிலத்தின் நீர் தரத்தை பரிசோதிப்பதற்கான கருவிகளின் சில மாதிரிகள், நிலத்தடி நீரை மீள் நிரப்பும் செயற்பாட்டுக்கு நாங்கள் வீட்டு மட்டத்தில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்றதை பற்றிய அறிவுரைகள், இவை வெவ்வேறு வகையில் படங்களாகவும் எழுத்துக்களாகவும் வீடியோ காட்சிகளாகவும் வழங்கப்பட இருக்கின்றன. இதைவிட வந்தவர்கள் ஏதோ ஒரு புதிய விடயத்தை கற்றுக்கொண்டு போகக்கூடிய வகையில் இந்த அனுபவங்கள் குறுகிய வீடியோக்களாகவும் சில செயலாற்றுகைகளாகவும் இளம் பிள்ளைகள், பள்ளி மாணவர்களுக்கு புதிர்கள், போட்டிகள் என்பனவற்றை வைத்து பரிசுகள் கொடுக்கின்ற அணுகுமுறையும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். வடமாகாணத்தினுடைய நீர்வளம், விவசாயம், உற்பத்தி, வீட்டுத் தேவைகள் முழுவதுக்குமான நீரின் பெரும்பகுதி நிலத்தடி நீராக வருடந்தோறும் பெய்கின்ற மழை மண்ணுள்ளே சென்று காலங்காலமாக கிணறுகளிலும் குளங்களிலும் சேமிக்கப்பட்ட நீரமுடைய மூலப்பொருளாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைய தேவைகள் வித்தியாசப்படுகின்றன. நாங்கள் எடுக்கின்ற முறைகள் கொஞ்சம் வேகமாகவும் தீவிரமாகவும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. புதிய தொழில்நுட்பங்கள் அந்த வாய்ப்பை தருகின்றன. இவற்றின் மத்தியில் காலநிலை நீண்டகால ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறபடியால் இந்த நீர்வளம் மிகவும் அவதானமாக பரந்த ஒரு பார்வையில் நீரோடு தொடர்புள்ள எல்லோருடைய கருத்தும், வெறுமனேயே தொழில்நுட்பவியலாளர்களோ அல்லது பொறியியலாளர்களோ அல்லது நீருக்குரிய துறை சார்ந்த அரச நிறுவனங்கள் மட்டுமில்லாமல் குடிமக்கள் வரை அத்தனை பேரும் இதில் அக்கறை கொண்ட எல்லோருடைய கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் அறிவையும் பாரம்பரிய அறிவையும் ஒன்று திரட்டுகின்ற ஒரு முயற்சியாக நாங்கள் இந்த செயற்திட்டத்தை வகுத்து 3 ஆண்டுகள் ஒரு பன்னாட்டு உதவியோடு நடைபெற்ற இந்த ஆய்வு இப்பொழுது 5வது ஆண்டில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆய்வின் ஒரு மக்கள் தொடர்பு என்ற தோரணையில் நாங்கள் நிகழ்த்த இருக்கின்ற ஒரு கண்காட்சி தான் இங்கே முக்கியமான பேசுபொருள். நல்லூர் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் இறுதி 10 நாட்களும் சென்ற ஆண்டு நாம் செய்த முயற்சியை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி இவ்வாண்டு அந்த திருவிழா காலத்தின் 15வது திருவிழா 15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வருகிறது. 15 இருந்து 24 வரையுமான அந்த 10 நாட்களில் யாழ்ப்பாணம் கோவிலை அண்டிய பகுதியில் பாரதியார் சிலைக்கு அண்மையில் உள்ள நெசவு கைத்தொழில் பயிற்சி நிறுவனத்தினுடைய வளாகத்தில் தான் இந்த கண்காட்சி அமைய இருக்கிறது. இந்த கண்காட்சியினுடைய பல்வேறு கூறுகள், ஏற்கனவே உள்ள அனுபவங்களும் சில புதிய நுணுக்கங்களையும் சேர்த்து நிகழ்த்த இருக்கிறோம். நீர் சார்ந்த பல்வேறு விவரங்கள் இங்கே இந்த கண்காட்சிக்கு வைக்கப்பட இருக்கின்றன. நிலத்தடி நீரை நிலத்தை குறுக்குவெட்டாக பார்க்கின்ற ஒரு பார்வை, நிலத்தின் நீர் தரத்தை பரிசோதிப்பதற்கான கருவிகளின் சில மாதிரிகள், நிலத்தடி நீரை மீள் நிரப்பும் செயற்பாட்டுக்கு நாங்கள் வீட்டு மட்டத்தில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்றதை பற்றிய அறிவுரைகள், இவை வெவ்வேறு வகையில் படங்களாகவும் எழுத்துக்களாகவும் வீடியோ காட்சிகளாகவும் வழங்கப்பட இருக்கின்றன. இதைவிட வந்தவர்கள் ஏதோ ஒரு புதிய விடயத்தை கற்றுக்கொண்டு போகக்கூடிய வகையில் இந்த அனுபவங்கள் குறுகிய வீடியோக்களாகவும் சில செயலாற்றுகைகளாகவும் இளம் பிள்ளைகள், பள்ளி மாணவர்களுக்கு புதிர்கள், போட்டிகள் என்பனவற்றை வைத்து பரிசுகள் கொடுக்கின்ற அணுகுமுறையும், இதைவிட ஒரு அரங்கத்தில் தினம்தோறும் ஏதோ ஒரு வகையான ஆற்றுகை ஒன்று, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும், அதற்கான ஒழுங்கு, அது பாடல், ஆடல், நடிப்பு உட்பட கருத்து பரிமாற்றங்கள் நடைபெறுகின்ற வாய்ப்பும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். காலையில் 9 மணியிலிருந்து மாலை 9 மணி வரையும் இது திறந்திருக்கும். இதில் தொண்டர்களாக இங்கே உள்ள பள்ளி மாணவர்கள் ஒரு பகுதியும், இதை விட இந்த ஆய்வில் ஈடுபடுகின்ற இளம் நீர்வள வாண்மையாளர்கள், வாட்டர் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய நம்முடைய வட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களும் இதிலே பங்கு பெற்றுகிறார்கள். அரச நீருக்கான அலகுகளான இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை, நீர்வள சபை, அதனுடைய அதிகாரிகளும் தங்களுடைய பொருட்களை எங்கள் இந்த இடத்தில் காட்சிக்கு வைத்திருப்பார்கள். இதில் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்களும் பள்ளி பிள்ளைகளும் அறிவு சார்ந்தவர்களும் பல்கலைக்கழக ஆய்வாளர்களும் ஏன் வெற்று நாட்டு விருந்தினர்களும் வந்து பார்க்கக்கூடிய வகையில் கவர்ச்சியான அம்சங்களை கொண்ட அறிவுறுத்தலை தருகின்ற, எமக்கு இருக்கிற அச்சுறுத்தலின் பல முகங்களை எச்சரிக்கையாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்புடனும் சேர்த்து நாங்கள் இந்த கண்காட்சியை அழகியல் தன்மையோடு ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கண்காட்சிக்கு சென்ற வருடங்கள் நாங்கள் பயன்படுத்திய ஒரு துணைப்பொருள், அதுக்கான மகுட வாசகம் என்று சொல்லலாம், நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி என்பது. நம்முடைய உயிர் வாழ்க்கைக்கு அடித்தளமானது நீர். அதிலும் இந்த மாகாணத்தில் பிறந்தவர்களுக்கு நிலத்தடி நீர் முக்கியமானது என்பதை, எனவே அதையே முக்கிய சொற்பதமாக பயன்படுத்தி அதையே நம்முடைய செய்தியின் மிக முக்கிய தெளிவுபடுத்தப்பட்ட ஒரு சொல்லாடலாக சொல்லிக்கொண்டு, அதற்கு மேலாக நாங்கள் வழுக்கியாறும் அதனுடைய வளமான எதிர்காலமும் என்ற இன்னொரு மேலதிக முயற்சியை முன்னெடுக்கிறோம். ஏனெனில் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் நாங்கள் நிகழ்த்திய ஒரு மையப்படுத்தப்பட்ட முயற்சி வழுக்கியாறு என்று யாழ்ப்பாண குடாநாட்டின் வடமுனையிலிருந்து தென்முனை வரை, கட்டுவன் வரத்தலை விளான் பகுதியிலிருந்து அராலி பாலம் வரையும் அமைந்திருக்கின்ற புராதனமான ஒரு நீரோடை. அதுக்கு பெயர் வழுக்கியாறு, வழுக்கையாறு என்றும் சொல்லப்படுகிறது. அது மாரி காலத்தில் பெய்கின்ற மழை, உயரமான புள்ளியிலிருந்து பெய்கிற மழையும் போகும் வழியில் சேர்கின்ற வெள்ளமுமாக, அது வெள்ளம் பாய்கின்ற வெள்ளம் முன்னைய காலத்திலேயே அதுக்கு ஒரு தடுப்பணை போடப்பட்ட அந்த நீர் எல்லாம் கடலுக்குள் செல்லாமல் வெள்ளம் வெளியேறவும் வேண்டும். அதே வேளை அந்த நீர் ஊருக்கும் மண்ணுக்கும் இயற்கைக்கும் வளமுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கே முக்கியமான 6 பெரிய குளங்கள் அது போகும் பாதையில் இருக்கின்றன. இந்த குளங்களை மக்கள் பொறுப்புள்ள சமூகமாக கவனிக்க வேண்டும். அவை மேலும் கவனிப்பாரற்று தூர்வாரப்படாமல் மேடாகி கொண்டு போனால் குளத்தில் கொள்ளளவு குறையும். எனவே இவை எல்லாவற்றையும் மையப்படுத்தி நாங்கள் சென்ற மாதம் ஒரு பயணத்தை 3வது தடவையாக மேற்கொண்ட போது அங்கே ஒவ்வொரு குளத்தை சார்ந்த கிராமவாசிகளையும் எங்களுடைய நீர் ஆர்வலர்களையும் ஒன்று திரட்டி அங்கே ஊர்மட்டத்தில் உள்ள சில விஷயங்களை அந்த அந்த இடங்களில் வைத்து பேசினோம். இதற்கு உரிய அறிவுத்துறையை எங்களுக்கு வழங்குவதற்காக பேராசிரியர் முருகேசு சிவபாலன் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து எங்களோடு ஒரு மாதம் இங்கே வந்து தங்கியிருந்தார். மக்கள் மயப்படுத்தப்பட்ட இந்த ஆய்வை முன்னெடுத்துச் செல்வதற்காக நம்மிடையே இளம் ஆய்வாளர் ஒருவர் தயந்தன் திருநாவுக்கரசு என்ற பொறியியலாளரும் வந்து அதன் தொடர்ச்சியாக இந்த மண்டபத்திலேயே தான் நாங்கள் அதுக்கு அடுத்த வாரம் வெவ்வேறு ஊர்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட ஆர்வலர்களை அழைத்த போது அங்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட 50 பல்வேறு கிராமங்களில் வழுக்கியாற்றின் பாதையில் உள்ள விவசாய மக்கள், சமூக உறுப்பினர்கள், பேச்சாளர்கள், உள்ளூராட்சி அரசாங்கத்தில் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் முன்னோடிகள், இதைவிட பொறிநுட்பவியலாளர்கள் எல்லோரும் வந்து நாங்கள் இன்னும் ஒரு 8 ஆண்டுகளில் எவ்வகையான ஒரு வழுக்கியாறு எமக்கு இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற விடயத்தை ஒரு தொலைநோக்கு பார்வையாக, ஒரு கனவாக விவரித்திருக்கிறோம். அந்த விவரத்தின் மூலம் இப்போதுள்ள நிலையையும் இனி அந்த ஆறு எதிர்காலத்தில் எவ்வாறு வளமுள்ளதாக காப்பாற்றப்படும் என்பதை நம்முடைய கண்முன்னே இருக்கின்ற ஒரு படத்தையும் நாங்கள் இந்த கண்காட்சியில் மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் வெளிப்படுத்த இருக்கிறோம். அதுதான் வழுக்கியாற்றின் வளமான எதிர்காலம். இப்போ நீர் வளத்தை கிணற்றிலும் குளங்களிலும் உள்ள நீர் கோடை காலத்தில் அற்றுப்போய் அவை வறண்டு போகாமல் இருக்கும் வேளை அந்த வறட்சி நேரத்தோட வராமல் குளத்தை பக்குவமான வகையில் அறிவுபூர்வமான அணுகுமுறைகள் மூலம் நாங்கள் அதை கொஞ்சம் பதித்தால் அல்லது அது வந்தடைந்திருக்கின்ற மணலை அகற்றினால், தூர்வாரல் என்ற பெயரில் காலம் பூராக நம்முடைய முன்னோடிகள் குள பராமரிப்பை மேற்கொண்டார்கள் என்ற அறிவையும் வைத்துக் கொண்டோமானால் பெரிய யந்திரங்களை இறக்கி குளத்தை ஆழப்படுத்துகிறோம் என்று இருப்பதையும் அளிக்கின்ற முயற்சியாக போகாமல் அந்த குளத்தின் கொள்ளளவை கூட்டுகின்ற முயற்சியை காலத்துக்கு காலம் செய்ய வேண்டிய பொறுப்பு அது கிராமத்துக்குரியது. அரசு முடிந்த அளவு அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நிதியையும் கூட சில இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவை ஒழுங்கமைக்கப்பட்ட வகையில், ஊர் மக்களை ஒன்று திரட்டுகிற வகையில், எதிர்காலத்தை கவனமாக எச்சரிக்கையுடன் பார்க்கின்ற அறிவுபூர்வமானவர்களும் ஈடுபடுகின்ற வகையில் அது இன்னும் நடைபெற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதை இந்த வட்டம், இந்த ஆய்வு திட்டத்தின் பெயரில் வடமாகாணத்தின் நீர்வள பாதுகாப்பு அதற்கான இந்த செயல்பாட்டு முயற்சியினை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்போம். இது மருத்துவ பீடத்தின் சமூக மருத்துவ துறையிலே தான் இந்த ஆய்வு முயற்சி அமர்ந்திருக்கிறது.